Gurusukran Life Astrology.
gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிரதி மாதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் ஏகாதசி. ஏகாதசி விரதத்தை வைஷ்ணவ பக்தர்கள் அத்தனை பேரும் கடைபிடித்து வருவார்கள். சைவ நெறியிலே பின்பற்றுகிறவர்களும் ஏகாதசி விரதம் இருப்பார்கள். ஏன்னா சிவபெருமானை வணங்குகிறவர்களும் பெருமாளை வணங்குகிறவர்களும் ஒரு சேர வணங்குகிற ஹரியையும் சிவனையும் ஒன்றாக கருதி ஹரி சிவா ஹரி சிவா என்று வணங்குகிறவர்களுக்கும் அரிசியை கொடுத்து வாழ வைக்கிற ஒரு அற்புதத்தை இறைவன் தந்திருக்கிற பெருமையை பல பேர் பெற்றிருக்கிறார்கள். வைஷ்ணவர்கள் அதிகமாக ஆத்ம பிரார்த்தனையோடு செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் ஏகாதசி. வருஷத்துல ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசின்னு வரும். அன்னைக்கு பரமபதம் திறந்திருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலங்கள்ல பரமபதம் திறக்கக்கூடிய பரம அதாவது சொர்க்கவாசல் திறக்கக்கூடியதெல்லாம் நாம பார்க்கிறோம். அன்னைக்கு நம்ம போறோம்னாக்கா அதுக்கு ஒரு பெரிய பெருமிதம் இருக்குது. இன்னைக்கு நம்ம ஏகாதசி விரதம் இருக்கிறோம்னா இதனுடைய முழு பலன் ஒவ்வொரு மாதமும் நம்ம இருக்கிறோம்னா இப்படி இந்த விரதம் இருப்பதனுடைய மிகப்பெரிய பெருமை என்னன்னா, ஒரு பொழுது சாப்பிடாம இருந்து இன்னொரு பொழுது வடபாயத்தோட தடபுடலா சாப்பிடுறது மட்டும் அல்ல, அது உடலுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொள்வதற்கு பிரதி மாதம் ஒரு நாள் அந்த ம மருத்துண்ணுகிற ஒரு அழகு. ரெண்டாவது என்னன்னா, மனநோய்க்கு மருந்து உலகத்திலே கிடையாது. தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னாரு திருவள்ளுவர். அப்ப அந்த மனதில் இருக்கக்கூடிய கவலைகளுக்கு ஒரு மருந்து வேணும்னா இது வைத்தியர் தர முடியாது. வைத்தியர் தருவதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன மருந்து? இறைவனுடைய பெருமாளுடைய நாமாவளிகளை நம்ம சொல்லணும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்னா பாருங்க, பெருமாள் இருக்கிறது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள். ஏன்? காக்கும் கடவுள் பெருமாள். அதனால்தான் காக்கும் உயிரை காக்கிற ஆம்புலன்ஸுக்கு கூட நூத்தி எட்டுன்னு நம்பர் வச்சிருக்கான். நூத்தி எட்டு திவ்ய ஸ்தலங்கள், நூத்தி எட்டு நாமாவளிகளை கொண்டவன் தான் பெருமாள். அந்த காலத்துல நாம வந்து நிறைய பாடல்கள் பாசுரங்கள் பண்ண அது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்லாம் பாடினாங்க. இன்னைக்கு கால நேரம் குறைவு, ஒண்ணும் பண்ண வேணாம். ஒவ்வொரு பக்தனும் வைஷ்ணவனும் நூத்தி எட்டு நாமாவளிகளை மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா கோவிந்தா கோபாலா அப்படின்னு பெருமாளுடைய நாமாவளிகளை சொன்னாலே நமக்கு ஆத்ம சுகம் உருவாவதற்கு உண்டாவதற்கு வாய்ப்பு நிறைய கிடைக்கும். அந்த ஒரு நிமிடத்துல மனது தூய்மை அடைகிற போதுதான் அத்தனை நல்ல குணங்களும் ஆரோக்கியமும் அந்த மனசுல குடியேறதுக்கு வாய்ப்பு பெற்று தருவதுதான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய முக்கியமான நோக்கம். பக்தர்களாகிய நீங்க இன்னைக்கு இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. அங்க இறைவனை ஆத்ம பிரார்த்தமா தாயாரியம் தரிசித்து அவருடைய திருவருளுக்கு பாத்திரமாகி இந்த விரதத்தினுடைய மேன்மை, இந்த விரதத்துக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும். என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையன் அவருக்கு வேலை கிடைக்கணும், எங்க குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு நீங்க முன்னிலைப்படுத்துகிற அத்தனை கோரிக்கைகளையும் பெருமாளும் பிராட்டியும் நிறைவேற்றி தருகிற நல்ல நாள் தான் ஏகாதசி திருநாள்.
Gurusukran Life Astrology.